ஓம் நமோ நாராயணா. நாம் பொதுவாக பெருமாள் வைணவ ஸ்தலங்களுக்கு போக வேண்டும் என்றால் நாம் இந்த நூற்றி எட்டு வைணவ தேசங்களை ஸ்தலங்களை நாம் கும்பிடுவோம். அவ்வாறு பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது திருப்பதி முதன்மையாகவும் மற்றும் ஸ்ரீ ரங்கநாதர் பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாதர், இவை போன்று வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில், இவ்வாறு பெருமாள் ஸ்தலங்களை நாம் தரிசிக்கின்றோம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே. இவ்வாறு சிறப்பு பெற்ற இந்த மூன்று திவ்ய தேசங்களையும் ஒரே இடத்தில் நாம் ஆலயத்தில் வழிபடக்கூடிய ஒரு சிறப்பை பெற்ற ஒரு ஸ்தலம்தான் இந்த பூந்தமல்லி என்று நமது சென்னையிலேயே அமைந்துள்ளது. அதை பற்றி தற்போது இப்போது ஸ்ரீராம் பட்டர் அவர்கள் தற்போது கொஞ்சம் விளக்கம் தருகிறார்கள்.
வந்தே கமலாபதிநந்தனம் வரதாங்கிரி சதாசங்கரசாயன பராயணம் தேவராகதயா பாத்திரம் ஸ்ரீகாஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜமுனேர்மான்யம் வந்தேகம் சஜனாஸ்ரயம். ஸ்ரீ திருக்கச்சி நம்பிக்கிற ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியன் மகான் இந்த பூந்தமல்லியில் அவதாரம் பண்ணியிருக்கார். ஆயிரத்து பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் அவதாரம், மாசி மாதத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார். அந்த திருக்கச்சி நம்பிகள் இந்த ஊரில் வாழ்ந்த காலத்தில் இந்த ஊர் பூரா புஷ்பங்கள் விளைஞ்சிருக்கும். அந்த மல்லிகை புஷ்பங்கள் வந்து அந்த மல்லிகை புஷ்பங்கள்லாம் மாலையாக கட்டி இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு தினமும் நடந்தே போய் அங்கே இருக்கிற வரதராஜ பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் மலர் தொண்டு பண்ணிவிட்டு அவருக்கு ஆலவர்த்தம் சொல்லி விசிறி கைங்கரியம் பண்ணிட்டு திரும்பி வருவார். தினந்தோறும் இந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு வருவார். தன்னுடைய கடைசி காலத்தில் இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு போக முடியல. அப்போ போக முடியாத சமயத்தில் அந்த வரதரை காஞ்சிபுரத்துலேருந்து இந்த ஊருக்கே வந்து அந்த திருக்கச்சி நம்பிக்காக இங்கே வந்து காட்சி கொடுத்துருக்கார். காத்தால சூரிய உதயமாகும்போது சூரிய உதயத்தில் சூரியனாக காட்சி கொடுத்துருக்கார். அதனால் இந்த வரதராஜ பெருமாளை இங்கே சேவிச்சாலே காஞ்சிபுரம் போய் வந்த பலன் உண்டு. ஏற்கனவே ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளும் அந்த திருப்பதி பெருமாளும் இங்கே வந்து காட்சி கொடுத்துருக்கா. அதனால் மூணு திவ்யதேச பெருமாளும் இந்த ஊருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்கா திருக்கச்சி நம்பிக்காக. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், ரங்கநாதர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், வரதராஜ பெருமாள், இந்த மூணு பெருமாளும் ஒரு சேர இங்கே தரிசனம் பண்ணலாம். அந்த மூணு பெருமாள் தரிசனம் பண்ணால் ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருப்பதி போன பலன் இங்கே உண்டு. அந்த திருக்கச்சி நம்பி ராமானுஜருக்கே குருவானவர். ராமானுஜருக்கு குரு. அதனால் அந்த திருக்கச்சி உற்சவம் இங்கே விசேஷமாக மாசி மாதத்தில் உற்சவம் நடக்கும். அந்த உற்சவத்தை பார்த்தீங்கன்னா வெள்ளியாழி சேவை தரிசனம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். எல்லாரும் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி கேட்டுக்கிறோம். திருக்கச்சி நம்பிகள் இந்த ஊர்லேருந்து காஞ்சிபுரம் போய் வந்து கா அந்த வரதராஜ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு வர்றார். அதனால் அந்த காஞ்சி வரதரை வந்து காட்சி கொடுத்துருக்கார். இவர் காஞ்சிபுரம் போகிறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல ஸ்ரீரங்கம் போய் அந்த ரங்கநாத பெருமாளுக்கு விசிறி வீசினார். ஆனால் அவர் வந்து நான் இங்கே ரெண்டு காவிரி காற்று நடுவில் இருக்கேன், எனக்கு விசிற வேண்டாம்னு சொல்லிட்டார். அங்கேருந்து திருமலைக்கு போய் கைங்கரியம் பண்ண சொன்னார். அப்போ திருப்பதி போனோடனே அங்கே அவர் என்ன சொன்னார், நான் ஏழு மலைக்கு மேலே இருக்கேன், எனக்கு குளிர் இருக்குது, அதனால் நீ விசிற வேண்டாம் அப்படின்னு சொன்னார்.
அதாவது கடைசியாக காஞ்சிபுரம் போய் அந்த காஞ்சி வரதருக்கு வந்து விசிறினார். அந்த காஞ்சிபுரம் பெருமாள் பிரம்மாவுக்கு யாகத்தில் காட்சி கொடுத்தார். அதனால் யாகத்தில் உஷ்ணமாக இருந்தாலும் அவருக்கு விசிறது பொருத்தமாக இருக்கும்னு சொல்லி அவருக்கு கடைசியாக விசிறார். ஏற்கனவே அந்த ஸ்ரீரங்கம் திருப்பதி போய் வந்ததுனால அந்த ஸ்ரீரங்கநாதரும் வந்து இந்த திருக்கச்சிமலை இங்கே வந்து காட்சி கொடுத்துருக்கார். அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் திருப்பதி பெருமாளும் திருக்கச்சிமலுக்காக இங்கே வந்து காட்சி கொடுத்துருக்கார். தனித்தனியாக வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பெருமாளும் இங்கே ஒரு சேர தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ விசேஷமானது. திவ்ய தேச ஸ்தலம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம், எல்லாரும் பார்க்கலாம். அந்த நூற்றி எட்டில் பிரதானமாக வந்து மூணு தான் கணக்கு பண்ணுறா. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம். அந்த மூணு திவ்யதேச பெருமாளும் இங்கே இந்த பூந்தமல்லியில் வந்து காட்சி கொடுத்துருக்கறனால இந்த மூணு பெருமாளும் சேவிச்சா மூணு திவ்யதேசம் போன பலன். இந்த கோவில் தரிசனம் பண்ணும்போது அந்த நூற்றி எட்டுக்கு சமமான கோவிலாக இங்கே இருக்குது, திவ்யதேசத்துக்கு சமமான கோவில். அதே போல் இங்கே வந்து புஷ்பவல்லின்ற தாயார், அதுவும் மல்லிகை புஷ்பத்தில் இங்கே அவதாரம் பண்ணியிருக்கா. அதனால தான் புஷ்பத்திலே அவதாரம் பண்ணால அந்த தாயாருக்கு புஷ்பவல்லின்னு பேர். ஏன்னா இங்கே ஸ்தல விருட்சமே மல்லி. அந்த மல்லியில் அந்த மல்லி பூவில் இருந்து காட்சி கொடுத்த தாயார் பூவில் இருந்ததுனால தாயாருக்கு பூவிருந்த வல்லி அப்படின்ற பேர். அதனால் ஊருக்கு இந்த தாயாருடைய பேர் தான் ஏற்பட்டிருக்கு. இந்த தாயாரை கொஞ்சம் ஊர் அமைஞ்சிருக்கு. ரொம்ப விசேஷமான தாயார் புஷ்பவல்லி தாயார், பூவிருந்தவல்லி தாயார். நாராயணா.